Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group டூக்கான test twenty two தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தொரு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. அதை எழுதணும்னு நினைக்கிறவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து சைடில் ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொன்னோன்னே ஃபஸ்ட்டு போட்டுட்டு, இப்போ ஒன்றாம் நம்பர் கொஷின் சொல்கிறேன்னா ஒன் அப்படின்னு போட்டு கரெக்டான ஆப்ஷனை எழுதிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணி ஒரு மார்க்கு கொடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் கடைசி வரைக்கும் எழுதிட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். T N P S C group two and group two A free test series ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பொது தமிழ் டெஸ்ட்டு இருபத்தி இரண்டு, தமிழில் பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் மூன்று மற்றும் நான்கு. முதல் கேள்வி, தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். அசை வந்து இரண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவன் யார்? மலைப்படுகடாம் அப்படின்றது ஒரு நூல் இல்லையா? ஸோ வந்து அந்த நூல் வந்து எழுதினவர் யார் அப்படின்றது நமக்கு தெரியும். இங்கே கேட்டுக்கிறது பாட்டுடை தலைவன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நன்னன் அவர்கள். ஸோ பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நெடுநல்வாடையுடைய ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அசையி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் இ அப்படின்னு முடிஞ்ச ஈன்னு ஸ்டார்ட் ஆகணும், இலைப்பாரி. அடுத்த கேள்வி, ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி, இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் விவேக சிந்தாமணி. விவேக சிந்தாமணியில் இந்த அடிகள் இடம்பெற்றிருக்கும். சீவக சிந்தாமணியுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். மணிமேகலையினுடைய ஆசிரியர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் காசிகாண்டம். காசிகாண்டம் எனும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. நன்மொழி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்பு தொகை. அதாவது இது எப்படி எழுத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மொழின்றது எப்பயுமே நல்ல மொழி தான். அதுக்கும் நன்மொழின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதோட பண்பை பற்றி குணத்தை பற்றி சொல்கிறாங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா நன்மை மொழின்னு வரும். மை வந்தா பண்பு தொகை. இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். வாழை இலை விருந்து விழாவை நடத்தி வரும் மினசோட்டா தமிழ் சங்கம் எங்கு உள்ளது? ஆன்சர் அமெரிக்காவில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ கண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த எல்லா கண்டங்களுமே நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஆப்பிரிக்கா கண்டம், அமெ அமெரிக்கா கண்டம், அமெரிக்காலேயே வட அமெரிக்கா, தென் அமெரிக்கான்னு இருக்குது. ஐரோப்பா கண்டம் இருக்குது, ஆஸ்திரேலியா கண்டம் இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய தமிழினம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தமிழினம் தோன்றினதுக்கு மொத்தம் வந்து நான்கு காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனிட் எயிட்டில் படிச்சிருப்போம். அந்த லெசன் எத்தனை பேர் படிச்சிங்கன்னு தெரில, டுவெல்த்தில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த லெசனில் ஒரு காரணம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அமெரிக்காவில் தான் முதன் மனிதன் வந்து தோன்றியிருக்கிறான். ஸோ அங்கேருந்து இடம்பெயர்ந்து தமிழன் வந்து இங்கே வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி கருத்துகள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ இது வரைக்கும் இதை படிக்காதவங்க நீங்கள் இன்னும் அப்போ யூனிட் எயிட் வந்து கம்ப்ளீட் பண்ணலான்றது அர்த்தம். நல்ல தெளிவாக யூனிட் எயிட்டு சிலபஸில் எந்தெந்த லெசன் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக படித்து நல்லபடியாக எக்ஸாமை அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். மாறநாயனார் சிவபெருமானுக்கு விருந்து அளித்த செய்தியினை கூறும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணத்துடைய ஆசிரியர் சேக்கிழார். பனிரெண்டாவது திருமுறையில் இதை எழுதியிருப்பாங்க. கலிங்கத்து பரணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் கலிங்கர்கள் தோற்று ஓடுவதாக எழுதப்பட்ட நூல். அகநானூறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பதிமூணு முதல் முப்பத்தி ஒன்று அடி வரையறை கொண்டது. புறநானூறு வந்து நான்கு முதல் நாற்பது அடி வரையறை கொண்டது. ஜெயங்கொண்டார் எழுதிய நூல் எது? ஆன்சர் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில் சோழர்கள் வெல்வதாக இவர் வந்து எழுதியிருப்பார். ஏன்னா இவர் வந்து சோழ அவைகள புலவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம் இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்தில் அப்போதையடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பற்றி வந்து நமக்கு டென்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதையும் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திருநாவுக்கரசர் பற்றிலாம் அதில் வரும். ஸோ ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அகநானூறு பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நிறைய எப்படி சொல்கிறதுனா அகநூல். ஓகேங்களா? ஸோ அகநூலுங்கும் போது நிறைய செய்திகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்து புறநானூறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான கேள்வி என்னென்னா, புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் ஔவையாரால் பாடப்பட்டது? ஏன்னா ஔவையார் வந்து அதிகமான பாடல்கள் வந்து புறநானூறில் தான் பாடியிருப்பார். ஸோ அது எத்தனை பாடல்கள்ன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். பருவுக் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை அப்படின்னா அதுக்கு வந்து ஈ அப்படின்றது வந்திருக்கணும். இதுக்கு செய்யுளிசை அளபடைக்கு நமக்கு உயிரெழுத்துக்கள் இதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஓமை அணி. எனக்கு எப் இதெல்லாம் கண்டுபிடிக்கவே தெரியாதுப்பா அப்படின்னு வந்தால் தற்றுன்னு வந்தால் ஓமை அணி வரும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிக்கலாம். எப்படி போலன்னு வருதோ அது மாதிரி தான் தற்றுன்ற வார்த்தையும். ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு உவமை அணின்றது மறைமுகமாக போல அப்படின்றது வர்றது. தற்குறிப்பேற்று அணின்றது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றை நம்மளா ஒரு கற்பனைக்கு உள்ளாக்கி நடத்துறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா மதுரைக்கு வந்து கண்ணகியும் கோவலனும் போவாங்க. அப்படி போகும்போது மதுரை அந்த வாயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாயிலில் கட்டியிருந்த கொடி வந்து வேகமாக அசைஞ்சிச்சான். ஓகேங்களா? ஸோ எதனால் அசைஞ்சிச்சுன்னா கண்ணகியையும் வணி கோவலனையும் நீங்கள் ம மதுரைக்குள்ளே வராதிங்க அப்படின்றத வந்து காமிக்கிறதுக்காக அந்த கொடி அசைஞ்சிச்சுன்னு சொல்லி இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். ஆனால் கொடி அதுக்காக அசைஞ்சிருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அது வந்து எதுக்காக அசைஞ்சிருக்கும்? காற்றில் ஆடி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனாலும் அந்த இடத்துல ஆடினதை அவர் பயன்படுத்தி இந்த மாதிரி அவங்கள வந்து விபத்துலேருந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் அது வந்து நடந்ததாக அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுகிறார். தன் குறிப்பு ஏற்று, அதான் தற்குறிப்பேற்ற அணி. ஓகேங்களா? அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஒரு இது என்ன அப்படின்னா ஒருத்தரை வந்து ரொம்ப புகழ்கிற மாதிரி, எப்படின்னா கீழே கீழ் மட்டத்தில் இருக்கவங்களையும் உயர் மட்டத்தில் இருக்கவங்களையும் சமமாக பேசுகிற மாதிரி பேசி லாஸ்ட்டில் என்ன பண்ணிடுவாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் கீழே இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் வந்து கயவர்களையும் தேவர்களையும் சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே தன்னுடைய மனம் போன போக்கில் தான் போவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு தேவர்களும் அவங்க மனம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வாங்க, கயவர்களும் அவங்க மனம் சொல்கிறதான் செய்வாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லைனில் சொல்லிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல கயவர்களை தேவர்களுக்கு இணைய நடத்துகிறாங்க. ஆனால் அடுத்த லைன்ல என்ன சொல்லிடுவாங்க, ஆனால் தேவர்கள் நல்ல வழியில் நடப்பாங்க, கயவர்கள் தீய வழியில் நடப்பாங்கன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, டக்குன்னு வந்து அவங்கள டவுன் பண்ணிடுறாங்க தான். அப்போ நல்ல புகழ் மாதிரி புலி புகழ்ந்து லாஸ்ட்டில் வந்து பழிப்பாங்க. பதினொன்றாவது கேள்வி பாருங்க. திருவள்ளுவர் எந்த இயலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார்? ஆன்சர் இல்லறவியல். காசிகாண்டம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். இவர் நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நைடதம், லிங்கபுராணம் இந்த மாதிரி வந்து நிறைய நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. காசிகாண்டம் அப்படின்றதும் இவர் எழுதிய ஒரு நூல்கள் தான். ஓகேங்களா? ஸோ இவர் ஔவையார் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய பாடல்கள் வந்து பார்த்துப்போம். இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சங்க இலக்கியங்களில் மொத்தமாக ஔவையார் எத்தனை பாடல்கள் பாடியிருக்கிறார் அப்படின்றது டுவெல்த்து புக்கில் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அதை ரீகால் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கம்பர் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? சேக்கிழாரை பொறுத்த வரைக்கும் பெரிய புராணத்தை எழுதியவர். இவரும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். சமகாலத்தவர், கம்பருடைய சமகாலத்தவர் தான் இவரும். தினைச்சோற்று விருந்து பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் மலைப்படுகடாம் தான் திணைச்சோற்று விருந்து பற்றி சொல்லும். ஓகேங்களா? ஸோ ஆசாரக்கோவை பொறுத்த வரைக்கும் பெருவாயின் முள்ளியார் எழுதிய நூல். மூதுரை பொறுத்த வரைக்கும் ஔவையார் எழுதிய நூல். அதே மாதிரி தான் கொன்றை வேந்தனும் வந்து மூதுரை சாரி மூதுரை எழுதி ஔவையார் எழுதினதான். மூதுரை அப்படின்றது முப்பத்தி ஒரு பாடல்கள் கொண்டது. கெளி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈன் முடிஞ்சால் சொல்லிசை அளபடைன்றது இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். அதாவது அளபடைகளில் ரெண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. இதில் உயிரளபடை மூன்று வகைப்படும். அந்த மூன்று வகைகள் தான் செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று எந்த நூலில் ஔவையார் பாடியுள்ளார்? ஆன்சர் கொன்றை வேந்தனில் பாடியிருக்கிறார். ஸோ இது நாலுமே வந்து ஔவையாருடைய நூல்கள் தான். ஓகேங்களா? ஸோ ஔவையார் வந்து யாருடைய அவைகள புலவர்னு பார்த்தோம் அப்படின்னா அதியமானுடைய அவைகள புலவர். ஆனால் அதியமான் வந்து பரிசு தராமல் வந்து தாழ்த்துவதாக ஒரு பாடல் வந்து, அதாவது தாமதம் செய்வதாக ஒரு பாடலும் அவரே தான் பாடியிருப்பார். அது நம்ம டுவெல்த்து புக்கில் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ புறநானூரில் என்ன சொல்லியிருப்பாங்க, வாயில்காரர் வாயில் காவலரே வாயில் காவலரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் அழகாக வந்து புறநானூரில் பாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கும்போது, இப்போ ஔவையார்னு படிக்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு கேதர் ஆகணும். டுவெல்த்து புக்கில் இருக்குது, நம்ம இந்த மாதிரி படிச்சிருக்கோம், இது ஓகே, இந்த இடத்துல இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேதர் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு நீங்கள் நுண்ணியமாக படிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா உங்களோட காம்படிஷனில் இருக்கவங்க அவ்வளோ படிப்பாங்க.
பதினைந்தாவது கேள்வி பார்க்கலாம். எந்த நாட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சீனா. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தில் இப்போ வந்து நிறைய இது வந்து அமர்த்தி இருக்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து சீனா. இது புத்தகத்தில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். பதினாறாவது கேள்வி, எந்த வருடம் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சில சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நோட்டாவை அறிமுகம் செய்த பதினாலாவது நாடாக நம்ம நாடு இருந்தது. உங்களுக்கான கேள்வி, முதல் நாடு அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லலாம்? நோட்டாவை அறிமுகம் செஞ்ச முதல் நாடு எதுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. எத்தனாவது சட்ட திருத்தம்? அது உங்களுக்கான கேள்வி. ரெண்டாயிரத்தி நாலில் பொறுத்த வரைக்கும் வணக்கம் வள்ளுவ அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு தமிழ் அன்பனுடைய நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கும். வங்காரி மாத்தாய் அப்படின்றவங்க வந்து நமக்கு நோபல் பரிசும் பெற்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம நாடு கிடையாது, அவங்க வெளிநாட்டில் தான். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். பதினேழாவது கேள்வி, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு. அகநானூறில் தான் இந்த அடிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ குறுந்தொகை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாலு டு எட்டு தான் அடி வரையறை. இதே நற்றிணை பொறுத்த வரைக்கும் ஒன்பது டு பன்னெண்டு, புறநானூறு வந்து நான்கு டு நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், புறநானூருக்கு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ புறநானூறு பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? அது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். இடம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு முன்னூறு மூன்று வகைப்படும். நான்கு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பா வகைகள் நான்கு, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அடுத்து அசைனா நேரசை, நிறையசைன்னு இரண்டு வகைப்படும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெண்பா வகைகள் ஐந்து. ஓகேங்களா? என் அம்மை வந்தாள் என்பது என்ன வலுவமைதி? அதாவது இந்த இடத்துல வந்து என் அம்மை வந்தாள்னு ஒரு அக்ரிணை பொருளை உயர்திணையாக சொல்லியிருப்பாங்க. அக்ரிணை பொருள்ன்றது இந்த இடத்துல மாடை குறிக்கக்கூடியது, அம்மைன்றது உயர்திணையை குறிக்கக்கூடியது. அப்போ திணையவே மாற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து திணை வலுவமைதி. ஸோ அந்த ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திணை வலு அமைதி. ஓகேங்களா? ஸோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, லாஸ்ட் ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இருபதாவது கேள்வி பாருங்கள். உனதருளை பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரிடம் யார் கூறியது அப்படின்னா இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சொல்லியிருப்பார் குலசேகர ஆழ்வார். ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபதுக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளோடதுல நூறு நாள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.